Om Sairam. நல்லதே நினைத்து நல்லதே செய்தால் நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் எதற்காகவும் வருத்தப்படக்கூடாது என்று இக்கணம் நீ முடிவெடுத்துக்கொள். எந்த சூழ்நிலையை நீ சந்தித்த பொழுதிலும் உன்னுடைய மனம் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமே தவிர வருத்தப்படக்கூடாது. மகிழ்ச்சியாக இருக்க பழகிக்கொள்ள வேண்டும் என்று பல முறை உனக்கு நான் எடுத்துரைத்திருக்கின்றேன். ஆனால் நீயோ புரியாமல் குழப்பத்தில் புலம்புகின்றாய். நான் ஓயாமல் ஓடிக்கொண்டே இருக்கின்றேன். இன்னும் ஏனோ என்னுடைய துயரங்கள் அகலவில்லை, பிரச்சனைகள் தீரவில்லை. எப்படி நான் என்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுவேன்? இந்த நிலையிலிருந்து மீண்டு வருவேன்? என்னை கைப்பிடித்து தூக்கிவிட ஒருவர் கூட இல்லையே என்று அனுதினமும் மனதிற்குள் ஏதோ ஒரு ஏக்கத்தோடு இருக்கின்றாயல்லவா? என் அன்பு குழந்தையே, அத்தனை ஏக்கங்களையும் தீர்க்கக்கூடிய வகையில் நான் உன்னோடு இருக்கின்றேன் என்று நம்பக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள், அற்புதங்கள் நடக்கும். என்னுடைய உதவிகள் உனக்கு கிடைக்கும். உறவுகள் உன்னை விட்டு வெகு தூரம் சென்றிருக்கின்றார்களே என்று புலம்பாதே. நான் ஒருவன் இருப்பதை மறந்து புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். முதலில் முழுவதுமாக உன்னையும் என்னையும் நம்பத் தொடங்கு. அப்பொழுதுதான் அனைத்தும் உன்னை தேடி வரும். நீ எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அனைத்தையும் நான் உனக்கு கொடுத்து மகிழப் போகின்றேன். நீ மகிழ்ச்சியாக வாழப் போகின்றாய். அனைவரும் வியக்கும் வண்ணம் உன்னுடைய வாழ்க்கையில் நான் உன்னை உயர்த்தப் போகின்றேன். நான் வைத்த பரீட்சையில் நீ ஜெயித்திருக்கின்றாய். அதனால் கவலைப்படாமல் இருக்க வேண்டும். சோதனை பரீட்சையில் நீ கம்பீரமாக ஜெயித்து என் முன் நின்று கொண்டிருக்கின்றாய். அதனால் நீ கலங்க வேண்டிய அவசியம் துளியும் இல்லை. உனது துயரங்கள் விரைவில் முழுவதுமாக விலகப் போகின்றது. உனது பாரங்களை நான் சுமந்து கொண்டு இருக்கின்றேன். அதனால் எப்பொழுதும் எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது. சோதனை காலங்கள் முடிந்தது. நம்பிக்கையோடு இனி உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பிக்க வேண்டும். எதற்கெடுத்தாலும் காரணங்களை அடுக்கிக் கொண்டு இருக்காமல் அர்த்தங்களோடு யோசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். காரணங்களை தேடுவதால் அதில் உனக்கு என்ன பலன்? என்றைக்குமே காரணங்களை தேடி அலைந்தவர்கள் ஜெயித்ததாக சரித்திரம் இல்லை. அடுத்த கட்டத்திற்கு உன்னுடைய வாழ்க்கையை நீ கொண்டு செல்ல வேண்டுமானால் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளில் இருக்கக்கூடிய நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் யோசித்து பார்த்து அதை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உன்னுடைய நிக நினைவுகள் எதுவாக இருந்தாலும் அது நல்லனவாக தானாக மாறும்படி நான் அருள் செய்து விடுவேன். என்ன நடந்தாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கும். நம் சாயப்பாக்கு தெரியும் எனக்கு எது நல்லது கெட்டது, எதை என்னிடம் சேர்ப்பார், எதை என்னிடமிருந்து விலக்கி வைப்பார் என்று உன்னுடைய மனம் பல சமயங்களில் சொல்லி இருக்கின்றது. அதுதான் உண்மையும் கூட. உன்னுடைய சிந்தனையை நீ அது மாதிரி ஒருமுகப்படுத்து. உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றி காண்பாய். உன்னுடைய மனதில் நிம்மதி கிடைக்கும். உன்னுடைய வாழ்விற்கு அர்த்தம் கிடைக்கும். மாற்றங்களை எதிலெல்லாம் கொண்டு வர வேண்டுமோ அந்த விஷயங்களெல்லாம் மாற்றங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. உன்னுடைய மனம் எதிர்பார்த்த அந்த மாற்றம் கிடைக்கவும் செய்யும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய அளவிற்கு நன்மைகளை சந்திப்பாய். உன்னுடைய மனமும் புத்தியும் நான் சொல்வதை கேட்டு இனி செயல்படும். என்னுடைய ஆசீர்வாதங்கள் முழுமையாக உனக்கு கிடைக்கும். ஆரோக்கியத்தோடு செல்வ செழிப்போடு நீ உன்னுடைய வாழ்க்கை நீ நலமாக வாழ்வாய். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.